ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் MCPA Tech Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எம்ஐ கேட்ஜெட், அதாவது என்னென்னா ஒரு எல்இடி லைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நான் தீபாவளி அன்னைக்கு வாங்கின ப்ராடக்ட்டு இன்னும் இதை வந்து அன்பாக்சிங் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் சம் பர்சனல் இஷ்யூ இருந்ததால் நான் எதுவும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, அதுக்காக தான். இப்போது இந்த பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் சிசர் எடுத்து கட் பண்ணுறேன். ஓகே, கட் பண்ணிட்டேன். இப்போ பாக்ஸ் உள்ளே என்னென்னு பார்க்கலாம். வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு வாட்டி எல்இடி லைட் மட்டும் தான் கொடுத்துக்குறாங்க. பாக்ஸில் வேறு எதுவும் இல்லை, சாரி கவரில் வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான். ஓகே, இந்த கவரை தூர போட்டு வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது எம்ஐ லைட்டில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பில்லு வேணால் அந்த பில்லு வந்து அந்த கவர்லேயே இருக்குது, அது நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணுவோம். சிசர் எடுத்து நான் கட் பண்ணிடுறேன் அதையும். பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் எல்இடி லைட் ஒன்று இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்இடி லைட்லேயே பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு பட்டன் அதிலே இருக்குது. அதாவது ஒரே பட்டன் தான், அதுவே தான் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டிக்ரீஸ் பண்ணுறதுக்கும். கரெக்டாக அந்த யூஎஸ்பி கேபிளுக்கு மேலே இருக்குது, சின்னதாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. எந்த பக்கம் வேணால் எவ்வளோ வேணால் நம்ம பெண்ட் பண்ணலாம், எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. ஓகே, ஒரு பவர் பேங்க் எடுத்து நான் எப்படி செக் பண்ணுறது பார்க்குறேன்.
ஓகே, இப்போ நான் வந்து பவர் பேங்கில் கொடுத்துட்டேன். இப்போ அந்த பட்டனை எடுத்துறேன் பாருங்கள். நம்ம பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ண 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 அது கொஞ்சம் லைட் வந்து கொஞ்சம் பிரைட் ஆகுது. அது மாதிரி வந்து பார்த்தா இதில் வந்து 5 டைப்ஸாக இருக்குது பட்டன் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம கனெக்ட் பண்ண உடனே எல்இடி லைட் வந்து கொஞ்சம் லைட்டாக எரியும். அதுக்கப்புறம் பவர் இன்க்ரீஸ் பண்ண 4 டைம்ஸ் நம்ம வந்து நம்ம பவர் இன்க்ரீஸ் பண்ண பண்ண அதோட பிரைட்னஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். பாருங்கள், இதே போல் தான் நம்ம பவர் நம்ம இன்க்ரீஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு ஏற்றபடி நம்ம பவர் இன்க்ரீஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது நைட்டு நம்ம படிக்கிறதுக்கு நம்ம கண்ணு வந்து பிரைட்டாக இருக்கக்கூடாதுன்றதுக்காகவும் அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிரைட்னஸை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இப்போது நைட்டில் எப்படி எவ்வளோ பிரைட்னஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் படிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் நைட்டு யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து நார்மலாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு stage, second stage, third, fourth, fifth, இந்த மாதிரி வந்து நம்ம பவர் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த, அதாவது உங்கள் கண்ணுக்கு எதுவும் பாதிப்பு இல்லாமல் நம்மளோட பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஏற்ற போல் பவர் இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட பிரைட்னஸ் பாருங்கள். ஒரு இருட்டில் தான் நான் எடுக்கிறேன், ஆனால் அது எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு நான் பெண்ட் பண்ணுறேன் பாருங்கள். பெண்ட் பண்ண பெண்ட் பண்ண அது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக பெண்ட் ஆகிடும். லைட் எந்த ஒரு இஷ்யூவும் வராதுன்னு நினைக்கிறேன். பிரைட்னஸ் பார்க்கறதுக்கு நல்லா பகலில் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா அதெல்லாம் பிரைட்னஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. இது மெயினாக இந்த மாதிரி படிக்கிறதுக்கு இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு மெயினாக கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி அதாவது நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் இந்த லைட் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா பவர் கட் போச்சுன்னா கூட இந்த ஒரு லைட் போட்டாலே உங்கள் ரூம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் பக்காவாக இருக்கும்.
நம்மளோட கண்ணோட பவருக்கு ஏற்ற போல் நம்ம வந்து லைட்டோட பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு இதில் மெயின் ஆப்ஷன். இதில் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த எம்ஐ எல்இடி லைட்டோட மெயின் எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா அந்த பவர் பட்டன் தான். இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஏற்ற போல் இருக்குது. இதே நான் இதுக்கு முன்னாடி ஒரு எல்இடி லைட் ஒன்று வாங்கியிருந்தேன். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எவ்வளோ நம்ம பவர் கொடுக்கணுமோ அந்த பவர் தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 டைப்ஸாக இருக்குது. நம்ம பவர் இன்க்ரீஸ் பண்ணிட்டு டிக்ரீஸ் பண்ணிது, அதுக்காக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம் ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை ஓப்பன் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.